அன்புள்ள நேயர்களே வணக்கம். திருமாலையிலே ஒரு அற்புதமான பாட்டு, அருமையான பாசுரம். அதில் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றார், நாட்டினான் தெய்வமெங்கும் நல்லதோர் அருள் தன்னாலே, காட்டினான் திருவரங்கம் உய்பவர்க்கு உய்யும் வண்ணம், கேட்டிரே நம்பிமீர்கள் கருட வாகனனும் நிற்க, சேட்டை தன் மடியகத்து செல்வம் பார்த்திருக்கின்றீரே. நம்ம அருள் பெற வேண்டும், ஐஸ்வர்யத்தை பெற வேண்டும் அப்படி என்று சொன்னால் யாரிடம் இருக்கிறதோ அல்லது யார் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் போய் நம்ம கேட்கணும். அவங்கிட்டேயே ஒரு செல்வமும் இல்லை, அவன்கிட்ட போய் கேட்டால் அவனால் எப்படி செல்வத்தை தர முடியும்? இப்போ தொண்டரடிப்பொடி ஆழ்வார் என்ன சொல்கிறாரு, சேட்டை சேட்டை தன் மடியகத்து செல்வம் பார்த்திருக்கின்றீர்களே. ஜேஷ்டாதேவி என்ன யார்? திருமகளுக்கு மூத்தவள். அவகிட்ட என்ன இருக்கும்? வெறுமையை தவிர என்ன இருக்கும்? இதோ பகவான் நிற்கிறான். எப்படி நிற்கிறான்? நாட்டினான் தெய்வம் எங்கும் தெய்வம், எங்கும் தெய்வம் நாட்டினான். எதனால? அருள். எல்லாரும் அருள் பெறட்டும் என்பதற்காக. ஆனால் நமக்கு ஒரு விஷயத்தை காட்டியிருக்கிறான். இதை வைகுண்ட ஏகாதசி வருது, எல்லோருடைய கண் பார்வையும் எங்கே இருக்கணும்? திருவரங்கத்தில் இருக்கணும். காட்டினான் திருவரங்கம் உய்பவர்க்கு உய்யும் வண்ணம், கேட்டீரே நம்பி மீர்கள். எங்கே நிற்கிறான்? கருட வாகனனும் நிற்க. பெரும்பாலான கோயில்களில் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கருட வீதி உலா நடக்கும், கருட சேவை விழா நடக்கும் பெரும்பாலான கோயில்களிலே. பல இடங்களிலே பரமபத வாசல் திறந்திருக்கும். எந்த கோயிலில் விசேஷம்னு பார்க்கணும். எல்லா கோயில்களிலேயும் வைகுண்ட ஏகாதசி விசேஷம். ஆனால் எதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு விசேஷம்? கோயில் அப்படின்னு சொன்னால் எது? திருவரங்கம். ஆனால் திருவரங்கத்திலே திறக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசியினுடைய பரமபத வாசல் தான் மற்ற எல்லா கோயில்களிலேயும் பரமபத வாசல் திறப்பதற்கு உதாரணமாக இருப்பதினாலே அதுதான் விசேஷமானது. அங்கே தான் விசேஷமாக நடக்குது. பரமபத வாசல் என்பது விசேஷம். அது எல்லாரும் போய் பார்க்க முடியாதுங்கிறதுக்காக அந்தந்த கோயிலில் வடக்கு வாசல் இருந்தால் அந்த வடக்கு வாசலை திறந்து வைக்கிறார்கள். அப்படி இல்லாட்டி போனால் நம்ம என்ன பண்ணுறோம்? பெருமாள் கருவறையிலேயே அதுவே நமக்கு பரமபதம் அப்படி என்று நினைத்து கொண்டு நம்ம பெருமாளை சேவை பண்ணுறோம். சுக்லபட்ச ஏகாதசி மார்கழி மாதத்திலே, மாதங்களிலே நான் மார்கழின்னுட்டு கண்ணன் சொன்னேன் இல்லையா, அந்த மார்கழி மாதத்து ஏகாதசி. ஆனால் இது மற்றவர்களுக்குத்தான் வைகுண்ட ஏகாதசி, முக்கோடி ஏகாதசி, சொர்க்கவாசல் திறக்கிறதெல்லாம். ஆனால் வைஷ்ணவர்களுக்கு இது நம்மாழ்வாரின் திருவாய்மொழி தொடக்க நாள். அதனால் இந்த திருநாளுக்கு வைகுண்ட ஏகாதசி திருநாள் அப்படிங்கிற சொல்லக்கூடிய மரபை விட என்ன திருநாள்? திருவாய்மொழி திருநாள். முதல் பத்துக்கு திருமொழி திருநாள் என்று பேர், அடுத்த பத்துக்கு திருவாய்மொழி திருநாள்.
அதுதான் சுக்லபட்ச ஏகாதசி, அதுதான் வைகுண்ட ஏகாதசி. அப்படி போகும் பொழுது என்ன பண்ணணும்? அன்னைக்கு ராத்திரியிலேருந்து திருவாய்மொழி, இது திருமங்கை ஆழ்வார் பண்ணார். அதுக்கு முன்னாடி வெறும் வேதத்தை, வடமொழி வேதத்தை தான் கேட்டுக்கிட்டு இருந்தார். உடனே திருநெடுந்தாண்டகத்தை பாடி எம்பெருமானை மயக்கிய திருமங்கை ஆழ்வார் வர்ற சுக்லபட்ச ஏகாதசியிலிருந்து நம்மாழ்வாரை எழுந்தருளப் பண்ணி கொண்டு வந்து நீ திருவாய்மொழியை கேட்டற வேண்டும், திருவாய்மொழிக்கு வேதசாமியம் தர வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ண பெருமாளும் ஏற்றுக்கொண்டு அன்றையிலிருந்து ஆரம்பித்தது. எப்படி அத்தியன உற்சவம் ஆரம்பித்த நாள், அதுக்கப்புறம் திருவாய்மொழி திருநாளாக ஆரம்பித்தது. அப்போ நமக்கு எது ஞாபகம் வரணும்னா திரு அத்தியனம் அன்னைக்கு ராப்பத்து தொடக்கம் இல்லையா, அது நமக்கு ஞாபகத்தில் வரணும். இந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய பெருமையை சாதாரணமாக சொல்வது என்பது வேறு, ஒரு வைஷ்ணவனாக அதை அனுபவிப்பது அப்படி என்பது வேறு. சாதாரண ஏகாதசி விரதம் என்பது சாதாரண விரதம் கிடையாது. ருக்மாங்கத மன்னன் என்றுட்டு இருந்தான். அந்த நாட்டிலே பார்த்தீங்கன்னா அவன் ஒரு ஜீவோவே போட்டிருந்தான். இந்த நாட்டிலே ஏகாதசி விரதத்தை எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும். அதனால் என்ன விளைவு என்று சொன்னால், அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பக்தியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கினார்கள், நீண்ட ஆயுளுடன் விளங்கினார்கள். அஷ்டாட்சர மந்திர சித்தி, எட்டெழுத்து மந்திரத்தை எல்லாரும் ஓதியதாலே அந்த இடத்துல எந்த விதமான துர்நடவடிக்கைகளும் இல்லை. மாதம் மும்மாறி பெய்தது, பயிர்கள் வளர்ந்தன, எல்லா உயிர்களும் இன்புற்று இருந்தன, மக்களுக்கு ஆரோக்கியம் அதிகரித்தது, ஐஸ்வர்யம் அதிகரித்தது, நட்பு அதிகரித்தது, இனிமை அதிகரித்தது. கோயில்களிலே பல்வேறு விழாக்கள் இருந்தன. ஜே ஜேன்னுட்டு சொர்க்கம் மாதிரி இருந்தது. எது சொர்க்கமோ, எது சந்தோஷம் தருமோ அதுதான் வைகுந்தம். அப்போ இந்த வைகுந்த ஏகாதசி விரதம் இருப்பதாலே அந்த நாடு செழுமை பெற்றதாலே இங்கேயே பூலோக வைகுந்தமாக அது ஆயிடுச்சான். இந்த அரங்கனுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி திருமங்கையாழ்வார் காலத்தில் சுக்லபட்ச ஏகாதசியில் ஆரம்பித்து திருவாய்மொழி சேவாகாலம் நடந்து சாற்றுமர ஆட்சி, நம்மாழ்வார் மோட்சம் கொடுத்தார், அப்புறம் திரும்ப வந்தார். இதெல்லாம் திருமங்கையாழ்வார் காலத்தில் நடந்தது. அப்போ ராமானுஜர் அந்தாதியெல்லாம் வரல, ராமானுஜர் அப்போ இல்லை. அதுக்கப்புறம் நாதமுனிகள் மறுபடியும் இந்த பிரபந்தத்தை எல்லாம் கண்டுபிடித்து ஒரு 10 நாள் எக்ஸ்டென்ஷன் பண்ணார் இந்த உற்சவத்துக்கு முன் 10. அப்போ ஏகாதசிக்கு முன்னாடி இருக்கிற 10 நாள் திருநெடுந்தாண்டகத்தில் ஆரம்பித்து, ஏன்னா அதுதானே சாவி, அங்கே ஆரம்பித்து ஆழ்வார்களுடைய மற்ற ஆழ்வார்களுடைய பிரபந்தங்களை எல்லாம் முதல் 10 நாள் பண்ணார். இயற்பாவை தனியாக பின்னாடி வச்சுக்கிட்டார். அதுக்கு பகல் 10ன்னுட்டு பேர். இந்த பகல் 10ல் 10வது நாள் அந்த நம்பெருமாள் எப்படி இருப்பார்? மோகினி அலங்காரத்தில் இருப்பார். நாச்சியார் திருக்கோலம் என்று சொல்லுவது. நாச்சியார் திருக்கோலத்திலே இருப்பார். பகல் 10 10ஆம் திருநாள், அதாவது திங்கக்கிழமை. அந்த திங்கக்கிழமை நாச்சியார் திருக்கோலத்தில் இருப்பார். அந்த கருட மண்டபம் வந்து அவர் காட்சி தருவார். அந்த நிகழ்வு 29/12 அன்று நடைபெறுகிறது. அடுத்த நாள் 30ஆம் தேதி காலையில் 4:30 மணிக்கு பரமபத வாசல் திறக்குது. அது திறந்தவனே மற்ற கோயில்கள் திருவல்லிக்கேணி முதலிய மற்ற திவ்ய தேசங்களிலேயும் அந்த சொர்க்கவாசல் என்று சொல்லப்படுகிற வடக்கு வாசல் பரமபத வாசல் திறக்கப்படுகிறது. பெருமாள் ரொம்ப அற்புதமாக அந்த வடக்கு வாசல் வழியாக செல்வார். அப்பொழுது கூட பக்தர்களெல்லாம் கோவிந்த நாம சங்கீர்த்தனத்தோடு கூட செல்வார்கள். அதுதான் வைகுண்ட ஏகாதசியினுடைய முக்கியமான விஷயம். இந்த விரதத்தை எப்படி இருக்கிறதுனா, ஏகாதசி தலையாய விரதம். அதனால் 8 வயது முதல் 80 வயது வரை மனிதர்கள் ஏகாதசி விரதத்தை இருக்க வேண்டும். சின்ன கை குழந்தையை தவிர பாக்கி எல்லாரும் ஏகாதசி விரதம் கட்டாயமாக இருக்கலாமா. அப்படிப்பட்ட ஏகாதசி அன்னைக்கு முடிந்தால் ஸ்ரீரங்கம் செய்யலாம். இல்லாட்டி போனால் நம்ம லோக்கலில் என்ன கோயில் இருக்கோ நம்ம இருக்கிற ஊர்லேயே இப்படி அந்த கோயிலில் போயிட்டு நம்ம பெருமாளை அன்னைக்கு கட்டாயமாக சேவிக்கிறது. அங்கே பெருமாளை சேவிக்கிறதுக்கு ஒரு எப்படி ஒரு முன்னுரை ஆட்டம் இது. அடுத்த நாள் துவாதசிங்கிறது முக்கியம். அன்னைக்கு காலையில் பூஜை பண்ணி பெருமாளுடைய தீர்த்தத்தை உட்கொண்டு அதற்கு பின்னாடி அகத்திக்கீரை, சுண்டக்காய், நெல்லிக்காய் இப்படியெல்லாம் வச்சு காய்கறிகளோட பரம சுத்தமாக பவித்திரமாக அதை பெருமாளுக்கு நம்ம திருவமுது செய்வித்து அதுக்கப்புறம் அந்த துவாதசி பாரணை பண்ணணும். ரொம்ப விசேஷம் என்னென்னா, ஏகாதசியில் கொஞ்சம் அப்படி இப்படி கண்ணசந்தாலும் துவாதசி அன்னைக்கு கண்ணசரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு சிஸ்டம். இப்படியெல்லாம் செய்திருக்கிறார்கள். இந்த உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கும் மனதை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்குமான ஒரு பயிற்சி நிலையாக இந்த ஏகாதசி விரதத்தை சொல்லி இருக்கிறார்கள். இந்த ஏகாதசிக்கு முதல் நாள் தசமி. அன்னைக்கு பகலில் ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிடணும். ஏகாதசி நாளில் முழுமையாக உபவாசம் இருக்க வேண்டும். இரவு உறங்காமல் பெருமாளுடைய சரிதங்களை கேட்கலாம். பகவத் சிந்தனை தவிர வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. திருப்பாவை மாதத்திலே இப்படி வைகுண்ட ஏகாதசி வர்றது எவ்வளோ பெரிய சிறப்பு பாருங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி திங்கக்கிழமை ஆரம்பிக்குது. அன்னைக்கு மோகினி அவதாரம், நாச்சியார் திருக்கோலம், அது முத்தங்கி சேவை, ரத்னாங்கி சேவைன்னுட்டு ரொம்ப விசேஷமாக பெருமாள் காட்சி அளிப்பார். அன்னைக்கு கூடவே பெருமாள் கோயிலில் இருந்து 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 அந்த கீர்த்தனங்களை எல்லாம் பாடுவது, பெருமாளுடைய நாமாவை சொல்வது, இல்லை ஜபம் செய்வது, இதெல்லாம் விசேஷமான ஒரு அனுபவங்கள். அந்த அனுபவத்தை பெறுகின்ற ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி. இந்த ஏகாதசி கோடி ஏகாதசிக்கு தவம், 1000 அஸ்வமேத யாகங்களுக்கு சமம், கோடி கோடியாக கொட்டி கொடுத்த தான தர்மங்களுக்கு சமம். அன்னைக்கு ஒரு சின்னதாக ஒரு தானத்தை தந்தாலும் கூட அந்த தானமானது 1000 கோடி அப்படின்னுட்டு அது பெருகுமா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம்னுட்டு ஒரு எண்ணிக்கையை சொன்னார் இல்லையா? அப்படி ஒரு தானமானது ராமனுடைய அம்பு புறப்பட்டு போகும்போது எப்படி 1 10 10 1000 1000 லட்சம் ஆகியதோ அதே போல இந்த தான விருத்தி என்பது அப்படி இருக்குமா. அப்படி அன்றைக்கு ஒருவருக்கு உணவிடுவது, அன்னைக்கு தானம் செய்வது, பகவானுடைய நாமாவை சொல்வது, இவ்வளவுதான் எளிமையான விரதம் தான். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு அனுபவத்தை தருகின்ற வைகுண்ட ஏகாதசி 29 தசமி, 30 வைகுண்ட ஏகாதசி, 31 இந்த வருடத்தினுடைய கடைசி நாள். இந்த கடைசி நாளில் நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியம் அடுத்து வருகின்ற வருடத்தினுடைய அற்புதமான நமக்கு பல்வேறு விதமான நல்ல அனுபவங்களை தரும் என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு பெருமாளை பிரார்த்தித்து அவனுடைய திருவடிகளே சரணம் என்று சொல்லி அந்த நாராயண மந்திரத்தை மனதிலே ஜபம் செய்து கொண்டு இந்த வைகுண்ட ஏகாதசியை நாம் எல்லோரும் அனுஷ்டிப்போம்.